தண்டலம் ஊராட்சி பழண்டி அம்மன் கோவில் பின்புறம் உள்ள பனை மரங்களை அத்துமீறி வெட்டிய திமுக பிரமுகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்போரூர் காவல் நிலையத்தில் ஊராட்சி பொதுமக்கள் சார்பில் புகார் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தண்டலம் ஊராட்சியில் உள்ள கோவில் பின்புறம் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியிலிருந்து மேட்டு மதகு கால்வாய் வருகின்றது. இதன் கரையில் ஐந்து பனைமரங்கள் இருந்தது. இதன் அருகே எஸ் ஜே ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் கோவிந்தசாமி மனைப்பிரிவு உள்ளது. இதன் மனைப்பிரிவிற்கு ஏற்கனவே ஒரு வழி உள்ளது. மற்றொரு வழியை மேம்படுத்தும் விதமாக நான்கு பனைமரத்தை திமுக பிரமுகர் ரவிக்குமார் என்பவர் அந்த இடத்தில் சாலை அமைக்க உள்ளதாக கூறி நேற்று பனைமரத்தை அகற்றியுள்ளார். இது குறித்து ஊராட்சியிடமோ வனத்துறையிடமோ கிராம நிர்வாக அலுவலருக்கு தெரியாமல் இந்த பனைமரத்தை தோண்டி அதை துண்டு துண்டாக வெட்டி ஏரிக்கரை அருகே உள்ள கிணற்றில் அருகே கொண்டு கொட்டியுள்ளார். தமிழகம் முழுவதும் பனை விதை நடும் பணியை மேற்கொள்ளும் பொழுது பனைமரத்தை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட திமுக பிரமுகர் ரவிக்குமார், எஸ் ஜே ஜுவல்லரி உரிமையாளர் கோவிந்தசாமி மற்றும் அவரது மகன் நவீன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் மக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் ஊராட்சி உறுப்பினர்கள் சார்பாகவும் திருப்போரூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் திருப்போரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.